இன்னும் வைக்கல, போடணும்.
வச்சிருக்கேன். அவங்க லேட்டாக சமைப்பாங்களாட்டங்குது, வெடிஞ்சிரும்.
ம். அங்கே விடிஞ்சிரும்.
ஆமாம்,
நம்ம நேரத்தோட சமைச்சிருவோம்.
அவ்வளோதான்.
ஆ சமைச்சிட்டேன்.
நம்ம போய் என்ன ரெண்டு வேலை முடிஞ்சிடும்.
ஆ அதுக்குள்ளேயே மாட்டிடும். இதோ பாரு முட்டை விடுது, இதோ பாரு.
ம்.
பெரிய வலையை எடுத்து வந்துட்டாங்களோ, அப்போ செம மீன் மாட்டிடும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே ஒன்றும் காசு கொடுக்காதுங்க வாங்கின்னு.
இல்லையே, போன வாட்டி கொடுத்தாங்க போலையே,
பாதி தான் கொடுத்தாங்க, பாதி கொடுக்கல. ஆ
வாங்கிட்டாங்க.
ம்.
காசு பா பாதி கொடுக்கல.
ஆ த தரோம் தரோம்னு சொல்லிட்டு தர மாட்டாங்க.
சொந்தக்காரட்டெல்லாம் அப்படி தான். அதுக்கு நீ தெருவில் எப்படி
ம்.
ஆமாம். ஐயோ, முள்ளு நிறையா கிடக்கும் அந்த சைடு.
ஏ காலு பத்திரம்பா.
யார் கிழிச்சிட்டு வர போகிறாங்களோ?
செப்பல் என்ன போட்டுக்கோங்க.
ஆமாம்,
செருப்பு போய் போட முடியுமா?
செப்பலை போட சொல்றியா அதில்?
போறியா? செருப்பு போட்டுக்கன்றாங்க போய்யா. ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ பெருசு
ஐயோ, எவ்வளோ பெருசு தாவுது பாரு.
ஐயோ தாவுஞ்சா? நான் பார்க்கலையே.
தானங்கிற.
அதுல வீடியோ இருக்கும் பாருங்க.
ஐயோ ஐயோ, எவ்வளோ பெருசு.
வந்துரு, அதுல இருக்குக்கா மீன்.
ஆ
ம்.
ஏய் ஏய், நாங்கள் போய் எங்கே இருக்குது? நாங்கள் மூணு பேரும் போய் விழுந்துருவோம் நாளை.
ஏய் நல்லா கடல் மாதிரி இருக்குதுப்பா.
அதுல தெரியும் பாரு, எடுத்துக்கிட்டு இருந்தீங்கள அதுல தெரியும் பாரு.
ம்.
ஐயோ, எப்படி எகிரி குதிச்சிச்சு.
மாட்டிடுச்சு போல.
ம், கட்டி விட்டாதான் நிறைய மாட்டோம்.
அடி வளர்க்கணும், அடி வளங்கடா.
ஊருக்கு போனோம்னா ஜுரம் கன்ஃபார்ம் இருக்குது.
ஆமா, தின்னு விட்டு ஆக்கி சாப்பிட்டு விட்டு அங்கே போய்
ஆடு ஆடு பாரேன், ஜுரம் வந்துடும். ஆனால்
என்ன வலைய காணுமாம்ல, அடி வலைய.
ஐயோ ஐயோ,
அதுல அடியில பூந்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எடுங்க.
சரி, மீன் போகும்போது விட்டோம். இல்லை எகிரி குதிச்சிச்சு.
ஆ அது வீடியோவில் கவர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வரும்.
ம், அது கவர் ஆயிருக்கும்.
ம்.
அதையே அரை கிலோக்கு மேலே இருந்திருக்கும் போல. இது எகிரி குதிச்சுது.
ஆமாக்கா,
இது ஒன்று சக்கையாது
அது மட்டையா. என்கரேஜ் பண்ணுங்கப்பா, அப்பதான் ஒண்ணுமே
என்கரேஜ் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்க.
எங்க சிக்கிட்டானா
சிக்கலன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ இது தூக்குனா மீன் இருக்கா?
ஆ, மீன் இது ஓட்டை ஓட்டையா இருக்கு.
இருக்குமா?
அப்படிதான் இங்க பாரு,
வேற சறுக்கிட்டு போய் விழுற.
செல்லு பத்திரம்.
ஆமாந்த, நீ தட்டிக்கிட்டு விட்டுறாத.
ஐயோ, ஒண்ணுமே இல்லை.
ஒன்று தான் இருக்கும், அந்த எகிரி குதிச்ச மீன் தான் இருக்கும்.
மீன் ஒரு மூணு இருக்குமா?
ஏய், ஒன்று தான் இருந்துச்சு, ஒன்று தான் எகிரி குதிச்சிச்சு. என்னது ஒன்று கூட காணோம்.
கீஞ்சு போய் ஓடிச்சா? நீ முன்னாடி பண்ணியிருந்தாங்க நேரம்.
என்ன ஒன்றையும் காணோம்.
டே போய் வேலையை பாருங்க, சமைச்சுக்கிட்டாச்சும் இருந்திருப்போம்.
என்ன ஒரு மீன் கூட இல்லை.
பிடிக்க முடியாது.
ஏய், ஒன்று எகிரி குச்சி, அது எங்கே அந்த மீன்?
அது அது எங்கன்னா.